அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. பேய் பிசாசுகள் பயம் போக ஒரு அருமையான மந்திரம். தினமும் பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. பேய் பிசாசு பயம் உங்களை விட்டு விலகி ஓடும். பலருக்கு இருட்டை பார்த்தாலே ஒரு பயம். இருட்டில் எங்கேயும் போக மாட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மின்சாரம் போச்சு அப்படின்னா உடனே பயந்துருவாங்க. பேய் வந்துருமோ, பிசாசு வந்துருமோ, ஆவி வந்துருமோ இப்படிங்கிற பேய் பிசாசு பயம் போக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் நான் இப்போ உங்களுக்கு தரப்போகிறேன். மந்திரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. மாந்திரிகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை எளிமைப்படுத்தி இருபத்தி ஒரு நாட்களில் மிக எளிமையான முறையில் நீங்கள் கற்றுக்கொள்ள விருப்பம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் ஏதாவது தீய பிரச்சனைகள், தீய மாந்திரிக பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்து கொள்ள வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் எங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே வாக்கு பார்த்து அதற்குண்டான அதரண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். நான் சொல்கிற இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை நேரம் கிடைக்கும் போது சொல்லணும். இந்த மந்திரம் சொல்லும்போது சுத்தபத்தமாக இருக்கணும், அதை கவனிச்சுக்கோங்க. அசைவம் சாப்பிட்டு இந்த மந்திரம் சொல்லக்கூடாது. சுத்தம் இல்லாத போது இந்த மந்திரத்தை பயன்படுத்தக்கூடாது. சுத்தபத்தமாக இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், பேய் பிசாசு பயம் ஓடும். அதற்காக இந்த மந்திரம் சொல்கிற அன்னைக்கு நீங்கள் வேறு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. காலையில் எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் வழக்கம் போல் உணவெடுத்துக்கலாம். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. சரிங்களா? அருமையான ஒரு மந்திரம். வடக்கு திசை நோக்கி நின்றோ அல்லது அமர்ந்தோ கண்களை மூடி ஓம் ஸ்ரீயும் கிளியும் சவ்வும் ஸ்வாக, ஓம் ஸ்ரீயும் கிளியும் சவ்வும் ஸ்வாக, ஓம் ஸ்ரீயும் கிளியும் சவ்வும் ஸ்வாகா என்று பதினோரு முறை தினமும் சொல்லக்கூடியவர்கள் அருகில் பேய் பிசாசுகள் நெருங்காது, பேய் பிசாசு பயம் இருக்காது. செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல அற்புதமான மாந்திரிக தகவல்கள் தொடர்ந்து பதிவிடப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.